என்ன விட பெரிய வியாதி எத்தனை இருப்பான் போது ஏண்டா வீரபத்திரா நம்ம ஊருக்கு புது வாத்தியார் வந்திருக்காராம ஆமா ஆமா இந்த பழைய வாத்தியார் பழனிசாமி பண்ற எல்லாம் இந்த புது வாத்தியார் வரலைன்னாலும் சரிப்பட்டு வராதில்ல அவனெல்லாம் தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பணுங்க தண்ணி இல்லாத காடு எங்க இருக்குன்னு ஒண்ணு தெரியுமா தெரியாது இல்ல பேசு தண்ணி இருக்கிற காடுல நீ இருந்து என்ன பண்ண போற ஒன்னும் பண்ண மாட்டேன் பண்ண மாட்ட இல்ல ஒரு பெஞ்சும் பேப்பரும் இருந்தா உட்கார்ந்து புரணி பேசிடுறீங்க இந்த பாருங்க என்ன பத்தி எவனாவது இந்த ஊருக்குள்ள தப்பு தண்டா பேசுறதா நான் கேள்விப்பட்டேன் உங்க வீட்டு பிள்ளைங்க ஒண்ணு கூட பாஸ் ஆகாது நம்ம பையன் நாலாம் கிளாஸ்ல உங்ககிட்ட மூணு வருஷமா இருக்கான் அவனை பார்த்து எதாவது மேல தள்ளி விட கூடாதா தள்ளலாமே அவனை படுக்க வச்சு பெரிய கல்லா தான் தள்ளி விடணும் என்னையா புரியாம பேசுற உன் பையனு நானு அப்படி ஒரு இன்டிமெண்டா பழகிட்டோம் பாசம் என்ன விட்டு அவனும் பிரிய மாட்டேங்கிறான் அவன விட்டு நானும் பிரிய முடியல அது வேற வழியே கிடையாதா வழி இருக்கு அவன் அதே கிளாஸ்ல விட்டுட்டு நான் வேற கிளாஸ்க்கு போகணும் அவன் போகாட்டி பரவாயில்ல நீங்க இங்கேயே இருங்க ஒரு டீ குடுங்க சார் வாங்க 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 நீங்க இந்த ஊரு கொண்டா புது ஆமா என்னங்க ஸ்பெஷலாக ஒரு டீ போட்டு உண்டார் போருடு பேண்ட் போட்டா ஸ்பெஷல் டீயா நீங்க தான் புது ஆமாங்க நான் கூட வாத்தியார் தான் வணக்கு சேய் டீ குடுரா இதான் ஜீன்ஸ் பேண்ட்டா ஆமா எத்தன வச்சிருக்கீங்க ஒண்ணுதான் ஏன் கேக்குறீங்க ரெண்டு இருந்தா நான் ஒண்ணு வாங்கிக்கலாம்னுதான் ஆஹா இதான் வாயில் வசதியா எத்தன வச்சிருக்கீங்க பொண்ணுதான் ஆஹா ஏன் கேக்குறீங்க ரெண்டு இருந்தா நான் ஒண்ணு வாங்கிக்கலாம் இவனும் வாத்தியாரு தான டேய் சீக்கிரம் போடா அது என்ன டீயா கோந்தாடா இல்லன்னு பெசரா போட்டு அப்படியே எனக்கு கொண்டு பிசுபிசு போட்டுக்கோடா உங்க சார் குடுக்காதீங்க அவருக்கு எப்படி போடணும்னு எனக்கு தெரியும் அச்சுப்பா கூட புரியுது சார் வேணாம் எனக்கு இது நல்லா வரும்

முப்பதனாயிரம் ரூபாய்க்கு அதிபதியா அறுப்போம் எப்படிலாம் ஆளுக்கு பன் போட்டு ஒரு முட்டை வாங்கணும் அந்த முட்டைய குஞ்சு ஆக்கணும் குஞ்ச கோழி ஆக்கணும் கோழிய பண்ணை ஆக்கணும் பண்ணையில இருந்து வந்த காசை டீ வச்சோம் நிலம் வாங்கணும் வீடு வாங்கணும் இந்த ஊர்ல எல்லாத்துக்கும் ஆளுமே இல்ல நீங்க என்னடான்னா டீ குடிக்கிறதுக்கு உங்க மாமாட்ட கேக்குறீங்க ஏ திங்கு ரெண்டு கிளாஸ் கொடு இதுக்கெல்லாம் இங்க கிளாஸ் இல்ல நாட்டால ஒரு உம்மா இருடடா அவர் நாட்டமைக்கு வேண்டாம்பட வரே வேணா ஓங்கனா ஒரு கிளாஸ் கொடு நீ உதவிட வர என்ன தங்கமணி ஒண்ணுமில்ல முக்கையா ஆமா விடிஞ்சா ஆத்தங்கரை குளத்தங்கிறன்னு சுத்திட்டு இருப்ப இன்னைக்கு காலங்காத்தில இந்த பக்கம் வந்துட்ட அது ஒண்ணுமில்ல இன்னைக்கு ஏதோ கோயில்ல விசேஷம்னு எல்லா குட்டிகளும் காலைல அஞ்சு மணிக்கா குளிச்சிட்டு போயிட்டாலுங்க வருத்தப்பட வேண்டிய விஷயம் தான் அதான் புல் வாங்கிட்டு வந்துருக்கீங்களோ ஆமா ஆஹ் உங்க மாமா வர்றாரு என்ன மாமா ஆமான்னு சொல்லாத உன்னைய மாப்பிள்ளையு சொல்லிக்கவே வெக்கமா இருக்கு மூணு வேலையும் சோத்த தின்னுட்டு சும்மா இருக்காம ஊர்ல போற வரவெல்லாம் கண்டபடி போட்டு அடிச்சிருக்கிய நேத்திக்கு வந்த அந்த வாத்தியார் அவனை போட்டு இந்த அடி அடிச்சிருக்கிய அவனுக்கு உத்தரம் கொடுத்து முடியலையாடா இவ்வளவு தவிடு செலவாயிருக்கு அந்த தவிட்டை மாட்டுக்கு போட்டாலும் பாலாவது கொடுத்துருக்கும் அவன் அப்படி என்னடா சொல்லிட்டான் மெட்ராஸ்னு சொல்லியிருக்கான் என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க இந்திய நாட்டின் பிரதமர் யார் தெரியாது சார் ராஜீவ் காந்தி எந்த நாட்டின் பிரதமர் அதுவும் தெரியாது சார் காந்தியை கொன்றது யார் எங்க அப்பா சார் யாரா போச்சு மகனி இல்ல சார் கடலக்கடை காந்தியை கொண்டது எங்க அப்பா தான் சொன்ன அரிசி உட்காரு

புரிய புரியா புதுசு புள்ள போகாத ஆமா இது ஒண்ணி கொண்டா பாக்கலாம் வேணாம் இது நல்லா தப்பு அடிக்கோப்பம் மகனை

என்ன பூங்குடி ஒரு டீ போட்டு இந்தா கொடுங்குடி என்ன ஒரு டீ ரொம்ப நிறைய கொடுத்துருக்க உனக்கு செம்பு நிறைய போடணும்னு ஆசை என் பாட்னருக்கு சொல்லாத ஒரு டீக்கு மட்டும் காசு கொடு கொடுக்குறியா ஒரு டீ காசு எடுத்துக்க வச்சுக்கம் போக போக முட்டச்சி எங்களுக்கு ஆம்பளைங்க எந்த வகையிலையும் தலைச்சலங்க இல்லங்கிறது நிரூபிச்சு காட்டுங்க உங்களை நம்பித்தான் நான் இந்த போட்டியில இறங்கியிருக்கேன் ஏனோ தானோ ஆடி இருக்கிற கெடுத்துறாதீங்கடா தூள் தூள் கடுத்துடாதீங்க

நீ வந்த கபடியா விளையாடுற நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்கு தம்பின்னு பாடி வச்சாரு இவனை நம்பி எப்படி நாட்டை ஒப்படைக்கிறது என்னங்க உங்க பசங்களை நீங்களே துப்புறீங்க பின்ன ஓ மூஞ்சில துப்ப முடியும் ஏண்டா என்ன ரயிலா வருது கொடி காட்டிட்டு இருக்கற நீ போச்ச கூடாதுங்க கொண்டாப்பா என்ன நீங்க காசு வாங்கிட்டியா நீ தான் ரெண்டு கையிலயும் ஆட்டிட்டு இருக்கிறியா இந்த ஆடு வச்சுங்க சாயந்தரம் வந்து வாங்கிக்கிறேன் தெரிய வேண்டாம் பார்ட்னரா ஆமா கோயமுத்தூர்ல பெரிய மில்லு நடத்துறானுங்க இவனுக்குள்ள பார்ட்னர்ஷிப் முதலீடே ஒருபடி கள்ளப்பருப்பு அரைப்படி உளுந்த பருப்பும் தான் எப்பா மாணிக்கா பேப்பர்ல என்ன போட்டிருக்க என்ன சீரட் இப்படி ஊதி நமக்கு ஊதி உயர்வு குடுக்குறாங்கல்ல அதான் ஊதி கல்றேன் அதற்கும் சிரிப்பு அண்ணே ஊதி உயர்வு குடுக்குறது சீரடு குடிக்கிறதுக்கு இல்ல பின்ன பீடி குடிக்கிறதுக்கா ஊக்கம் அளிக்கிறதுக்கு ஊக்கம் பாத்தார மாணவரு இந்த லெட்டர் மருதாணி காமா குடுத்த சக்தி மருதாணி எனக்கு லெட்டர் குடுச்சா நான் அந்த மாதிரி தீரிகள் எல்லாம் வச்சுக்கறது இல்லையாப்பா அதுவும் நாட்டாம எனக்கு அண்ணன் முறை வேணும் இது ஆகாதப்பா என்னமோ தரல வாத்தியார்ட்ட குடுத்த சொல்லி ஆளோதான்

இன்னைக்கெல்லாம் கத்துறீங்கன்னாலும் எவனும் வாங்க மாட்டானுங்க அவன் முயறது கூட காசு இல்லாம அலையிறானுங்க நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க இந்த முறுக்கு எடுத்துட்டு போய் வாய்க்கால் ஓரமா வச்சு தின்னுட்டு ஆளுக்கு ஒரு கை தண்ணி அள்ளி குடிச்சுட்டு வாங்க பார்த்து எடுக்கிறது நியாயம் தான் இங்கிருந்து ஞாயிறு இல்லை போடா ஏய் ஆ குடுறா விடுறா ஏய் உடற குடு என்னடா சொன்னீங்க

ஒண்டாட்டிய பிரசவத்துக்கு அனுப்பிட்டு வீட்டு இருந்த வேலைக்காரிய வாங்கி எடுக்க வச்சுட்டேன் அன்னைக்கே ஒன்னு செங்கல் சூழ வாயில வச்சு எரிச்சிருக்கணும் எரிக்காத ஊர் மிஸ்டேக் இந்த ஊர்ல எவன் எப்படின்னு எனக்கு தெரியும் கோச்சிய மட்டும் வந்து நியாயத்துக்கு பாப்போம் பார்ப்போம் மசால் வடையா இது உனக்கு எப்படி தெரியுது வடையா இது எப்படியா போட்டது முந்தா நாள் தாங்க போட்டது முந்தா நாள் போட்டதா

இந்த ஊர்ல ஏதாண்டு ஹாலிவுட்